2009ஆம் ஆண்டு போர் நடந்து முள்ளிவாய்க்கால்ல இந்த போர் வந்து நிறைவு பெற்றது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இந்த இறுதி போர் ஆரம்பிச்ச இடத்துலதான் நான் இப்ப நின்று கொண்டிருக்கிறேன். அது இதைத்தான் 2006ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் வந்து இந்த அணைக்கட்டை மூடி இருந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த போர்க்காலத்துல இந்த மாதிரி மண் மூட்டையெல்லாம் அடிக்கிருப்பாங்க எல்லா கேம்புகள்ல எல்லாம். அந்த புல்லட் வந்து தோட்டாக்கள் துளைக்காத மாதிரி அதெல்லாம் கிடக்கு பாருங்க. இங்க எப்படி உடைஞ்சிருக்குன்னு பாருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மாவிலாறை நோக்கி வந்துட்டோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலை மாவட்டத்தில் மூதூருக்கும் வெருகலுக்கும் இடைப்பட்ட சேருநுவர அப்படின்ற இடத்துல தான் இந்த மாவிலாறு அணைக்கட்டு, அதாவது வரலாற்றில் ஒரு முக்கியமான இந்த மாவிலாறு அணைக்கட்டு அப்படின்ற இடம் இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம்.
உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு முக்கியமான ஒரு காணொலியோட நான் உங்களை சந்திக்கிறேன். என்ன காணொலின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், இலங்கையில இறுதி போர் வந்து மிக மும்முரமா நடைபெற்றது. 2009ஆம் ஆண்டு போர் நடந்து முள்ளிவாய்க்கால்ல இந்த போர் வந்து நிறைவு பெற்றது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த போர் எந்த இடத்துல ஆரம்பிச்சதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். இந்த இறுதி போர் எங்க ஆரம்பிச்சது, எதனால ஆரம்பிச்சதுன்னு சொல்லி இந்த இறுதி போர் ஆரம்பிச்ச இடத்துலதான் நான் இப்ப நின்று கொண்டிருக்கிறேன். அது எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா trincomalee மாவட்டத்துல அந்த போரை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்தது. அதான் இப்ப எங்களுக்கு பின்னுக்கு நிக்கிற நாங்க நின்று கொண்டிருக்கிற மாவிலாறு அப்படின்ற இடம் trincomalee மாவட்டத்துல மூதூருக்கும் வெருகலுக்கும் இடைப்பட்ட ஒரு பெரிய ஒரு பரப்பு நீர்நிலை தான் இந்த மாவிலாறு அப்படின்ற இடம். இந்த இடத்துலதான் பிரச்சனையே ஆரம்பிக்கப்பட்டது. அதை வந்து போராளிகளால வந்து இந்த மாவிலாறு மூடப்பட்டது 2006ஆம் ஆண்டு. 2006ஆம் ஆண்டு மூடினத்துக்கு பிறகு நிறைய பிரச்சனைகள், தண்ணி இல்லாத பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லி கன பிரச்சனை வந்தது. அதுக்கு பிறகுதான் இந்த போரை வந்து இலங்கை அரசாங்கம் ஆரம்பிச்சு கடைசியில 2009ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால்ல போர் நிறைவு பெற்றது. சரி, இப்ப நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். தண்ணி வந்து வேகமா போய் கொண்டிருக்கு. அதே நேரத்துல இந்த மாவிலாறு எப்படி இருக்கு, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கு, இந்த மாவிலாறுல ஒரு பில்டிங் ஒன்று இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த பில்டிங் வந்து உடைவுபட்ட நிலையில உடைஞ்சு போய் சிதஞ்சு போய் கிடக்கு. இதை நான் நினைக்கிறேன் போரால தான் உடைஞ்சிருக்கும், தாக்குதல்களால உடைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதையும் காட்டுறேன். அதே நேரத்துல மாவிலாற்றுல இருக்கிற சில விஷயங்கள், மாவிலாறு எப்படி இருக்கின்ற விஷயங்களையும், வரலாற்று ரீதியா எப்படி போர் ஆரம்பிச்சது, எதனால போர் ஆரம்பிச்சது, எங்க போர் ஆரம்பிச்சதுன்னு சொல்லி பல விஷயங்களையும் நம்ம பார்க்கலாம். சரி, நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருப்பீங்கன்னு சொன்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கொள்ளுங்க.
இதே மாதிரி பிரயோஜனமான வீடியோக்களா இருக்கலாம், இலங்கை சார்ந்த, தமிழ் சார்ந்த, மொழி சார்ந்த பல காணொலிகள் நம்ம சேனல் பார்க்கறது மூலமா நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். எனவே இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கொள்ளுங்க. இப்ப இலங்கையில இறுதி போர் காரணமாக இருந்த இந்த இறுதி போர் ஆரம்பத்திற்குரிய தொடக்க புள்ளியா இருந்த மாவிலாறு பற்றி விரிவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம் தான் மாவிலாறு. இதில் அமைவிடம் பற்றி பார்த்தோம்னு சொன்னால் இலங்கை கிழக்கே trincomalee மாவட்டத்தில் இதான் இது இருக்குது. வெருகலுக்கும் மூதூருக்கும் இடையில இந்த மிகப்பெரிய ஒரு நீர்வழி ஒன்று இருக்குது. இந்த நீர்வழியைத்தான் 2006-ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் வந்து இந்த அணைக்கட்டை மூடி வச்சிருந்தவங்க. அதற்கு பிறகுதான் இலங்கையில் போர் ஆரம்பமானது.
இது ஒரு பெரிய ஒரு அணைக்கட்டுன்னு சொல்லலாம். ஒரு பெரிய ஒரு கங்கை மாதிரி ஓடிக்கொண்டிருக்கு. நிறைய வயல் நிலங்கள் நாங்க வரும்போது பார்த்தோம். இந்த தண்ணியை கொண்டுதான் அந்த வயல் நிலங்கள்லாம் செய்யப்படுது. இதைத்தான் 2006ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் வந்து இந்த அணைக்கட்டை மூடி இருந்தாங்க. மூடினத்துக்கு பிறகுதான் பிரச்சனை வந்து ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். ஆனா விடுதலை புலிகள் இந்த அணைக்கட்டை மூடுறதுக்கு என்ன காரணம்னு சொல்லி உண்மையாவே நான் நிறைய இடங்கள்ல தேடி பார்த்தேன். கூகுள் பண்ணி பார்த்தேன், சாட் ஜிபிடில பார்த்தேன், நிறைய பத்திரிகைகள்ல தேடி பார்த்தேன். ஆனா எனக்கு வந்து சரியான தகவல்கள் கிடைக்கல. அப்படி ஏன் மூடினாங்கன்னு சொல்லி யாருக்காவது தெரிஞ்சா மறக்காம கீழே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த போர்க்காலத்துல இந்த மாதிரி மண் மூட்டையெல்லாம் அடிச்சிருப்பாங்க எல்லா கேம்புகள்ல எல்லாம். அந்த புல்லட் வந்து தோட்டாக்கள் துளைக்காத மாதிரி அதெல்லாம் கிடக்கு பாருங்க. இங்க சிதைவுக்குள்ளாகி கிடக்கு. இப்ப நாங்க பார்த்து கொண்டிருக்கிறதான் மாவிலாறு ஆறு. பாருங்க எந்த பெருசா இருக்குண்டு. சாதாரணதுல மிகப்பெரிய ஒரு நீர்நிலை என்று சொல்லலாம். அநேக சொல்லப்போனா ஆயிரக்கணக்கான அதுக்கு மேற்பட்ட வயல்களுக்கு இந்த மாவிலாறுல இருந்து தண்ணி போகுது. இங்க இருந்து இப்படியே தண்ணி போய் இங்க இருந்து அப்படியே ஃபுல்லா அங்கால அப்படியே தண்ணி போய் எல்லா ஊர்களுக்கெல்லாம் போகுது, வயல்களுக்கெல்லாம். இந்த இடத்துல தான் வந்து விடுதலை புலிகள் வந்து இதை 2006ஆம் ஆண்டு பிளாக் பண்ணவங்களாம். அதுக்குரிய சரியான காரணம் உண்மையாவே நான் தேடி பார்த்தேன், தெரியாது. யாருக்காவது தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு பின்னுக்கு பாருங்க தெரியும் என்ன மாதிரி உடைவு சிதைவுக்குள்ளா இருக்குன்னு சொல்லி. இந்த கட்டடங்கள்லாம் அந்த போர்க்காலத்துல நடந்த தாக்குதல்களால சண்டைகளால தான் உடைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இங்க முதல் கட்டம் 2006ஆம் ஆண்டு இந்த பிரச்சனை இது மூடினத்துக்கு பிறகு போர் ஆரம்பிச்சதுக்கு பிறகு அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து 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 போராட்டங்கள் சம்பூர் வந்து கைப்பற்றப்பட்டது, மூதூர்ல இருக்கிற சம்பூர். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து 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 போராட்டங்கள் மும்முரம் அடைஞ்சு கடைசியில முள்ளிவாய்க்கால் வரைக்கும் போனது. அந்த கட்டடங்கள் எப்படி உடைஞ்சு கிடக்குன்னு சொல்லி வடிவா பார்ப்போம். யாருங்க எப்படி உடைஞ்சு கிடக்குண்டு, இதெல்லாம் அடிபாடு தான். இதெல்லாம் அங்க பாருங்க, உடைச்சிருக்கு. இது ஃபுல்லா பெரிய ஒரு சண்டை உண்டு இங்க நடந்துதான். நான் சின்ன வயசுல இருக்கக்குள்ள கேள்விப்பட்டிருக்கிறேன், மாவிலாறு வந்து அடைச்சதாம், அதுல பிரச்சனையாம், சண்டை நடக்குதாம், போர் நடக்குதாம் அப்படின்னு சொல்லியெல்லாம். எப்படி உடைஞ்சிருக்குன்னு பாருங்க. இங்கதான் இந்த போரே வந்து ஆரம்பிச்சது. இங்க போர் நடக்கலைன்னு சொன்னா வந்து முள்ளிவாய்க்கால் வந்து அவ்வளவு அழிவுகளை சந்திச்சிருக்காது. இங்க பாருங்க புல்லட்லாம் தெரிகிறது தான் மாவிலாறு.
இங்கே பாருங்க என்னென்னவெல்லாம் நிறைய எழுதி வச்சிருக்கிறாங்க. என்ன காதல் ஜோடிகளோ தெரியலை. அதோட இங்கே பாருங்க ஒரு வித்தியாசமாக ஏதோ எழுதியிருக்கு பாருங்க. தமிழ் எனது உயிர் மாவிலாறு மண் மீட்க முடியாமல் வீரணம் மரணம் அடைந்த அக்கா அண்ணா வீர வணக்கம். இங்கு நிற்கும் மரங்கள் அனைத்தும் நீங்கள் தான் என்றும் உங்கள் நினைவு மாறாது அப்படின்னு சொல்லி யாரோ எழுதியிருக்கிறாங்க, யாருன்னு தெரியாது. இந்த மாதிரி கணக்கு விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கு. இந்தா இது மக்களின் பணத்தில் வீணாக உடைத்ததோ ஏதோ ஒன்று எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் சித்திரங்களாக தான் இருக்கு உள்ள.
இப்போ நாங்கள் வந்து இந்த மாவிலாத்துல அடுத்த பக்கத்துல வந்து நிற்கிறோம், நடுப்பகுதியில வந்து நிற்கிறோம். உண்மையாவே ஒரு மிகப்பெரிய ஒரு குளம்னு சொல்லலாம். இங்க நாங்க அடுத்த இந்த அணைக்கட்டில் நிற்கிறோம், அடுத்த இந்த தண்ணி திறந்து விடுற இடத்துல நிற்கிறோம். இங்கேயும் வந்து போராட்டங்கள் நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த புல்லட் எல்லாம் குண்டு துளைக்காம இருக்கிறதுக்காக மண் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்ட அந்த ஒரு பேக் கொண்டு கிடக்கு. இதுல இங்கே தண்ணி இப்படியே ஓடிக்கொண்டிருக்கு. உண்மையாவே தண்ணிக்கு குறைவே இல்லைன்னு சொல்லலாம். இந்த பகுதியை பொறுத்தளவுல நிறைய தண்ணி வசதி இருக்கு. ஒரு செல்வ செழிப்போட இந்த பிரதேசம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த தண்ணி எல்லா வயல்களுக்கும் போகுது. இது வந்து விவசாயத்துக்கு பெரிய ஒரு உதவியா இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாவிலாத்துல தான் இறுதிக்கட்ட போர் ஆரம்பிச்சது. அதான் வேதனைக்குரிய விஷயம். பார்க்க சந்தோஷமா தான் இருக்கு காட்சிகள் எல்லாம். ஆனா இங்கதான் போர் உருவாகி ரெண்டு பக்கத்துலேயும் பெரிய இழப்புகள் வர்றதுக்கு காரணமா இந்த இடம் இருந்ததுன்னு நினைக்க உண்மையாவே கவலையா இருக்கு.
2006ஆம் ஆண்டு இது மூடப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனா அதை ஏன் மூடினாங்க, யார் மூட சொன்னது, அதில் கிடைக்கிற லாபம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் எங்களோட மனசுல எழும்புது. அந்த கேள்விக்கெல்லாம் பதில் என்னன்னு தெரியாது. இதை ஏன் மூடினன்னு சொல்லி யாருக்காவது காரணம் தெரிஞ்சா தயவு செய்து கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
இங்கே பார்த்தோம்னு சொன்னால் இதுவும் ஒரு தண்ணி வெளியேறுற வழி. இதே மாதிரி அநேகமான வழிகள் இந்த நீர்த்தேக்கத்தில் இருக்குன்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு நீர்த்தேக்கம்.
ஓகே மக்களே, இன்றைய தினம் நாங்கள் வந்து இலங்கையில trincomalee மாவட்டத்தில் இருக்கிற மாவிலாறு அப்படின்ற இடத்தை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த மாவிலாறு ஏன் நான் இந்த காணொலியில பதிவு செய்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில யுத்தங்கள் நடைபெற்றது, இறுதிப்போர் வந்து நடைபெற்றது. இறுதிப்போர் நடைபெற்று 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் மே 18ஆம் தேதி முடிவடைந்தது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த போர் எங்க ஆரம்பிச்சது, எதனால ஆரம்பிச்சது, யாரால் ஆரம்பிச்சது, எப்படி ஆரம்பிச்சது என்ற விஷயங்கள் நமக்கு தெரியாது. எனவே அந்த விஷயங்களை நான் தேடி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் எனக்கு கிடைச்சி. trincomalee மாவட்டத்தில் இருக்கிற இந்த மாவிலாறுனாலதான் பிரச்சனை வந்தது. அதுல இருந்து தான் சண்டை கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா பிடிபட்டு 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 கடைசி யுத்தம் வரைக்கும் போனதுன்னு சொல்லி நான் அறிஞ்சேன். எனவே அந்த இடத்த உங்களுக்கு காட்டணும்ன்றதுக்காக தான் இந்த காணொலி நான் பதிவு செய்தேன். நிச்சயமா இது ஒரு வகையில இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், அல்லது சில நினைவுகளை உங்களுக்கு தந்திருக்கலாம், ஏதோ ஒரு வகையில பிரயோசனமா இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா தயவு செய்து கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த காணொலிக்கு ஒரு லைக் தந்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன். இதே மாதிரி இன்னும் நிறைய காணொலி நான் தந்து கொண்டே இருப்பேன். எனவே நம்மளோட சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி ஒரு சிறந்த இன்னொரு காணொலியோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் voice of Dishanth. நன்றி.